எல்லா நாளும் ஒரே மாதிரி தான், அதே இருபத்தி நாலு மணி நேரம் தான். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம நான்வெஜ் எடுத்து சமைக்கிறனாலே என்னமோ தெரியல, நமக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். எங்கள் வீட்டில் எப்போதுமே ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன் மட்டும் தனியாக எடுப்போம்.
ஓ
ஏன்னா பசங்க வந்து ஆட்டுக்கறி அந்தளவுக்கு லைக் பண்ண மாட்டாங்க, சக்க சக்கையாக இருக்குது அப்படிங்கிறனால கோழிக்கறி வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
ஏண்டா குறுக்கு அடிபடுமா படாதா?
அதனால் மீனை மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டோம்னா உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி, ரத்தம் வந்து ஊறும் அப்படிங்கிறதுக்காக மீன் மட்டும் ரெண்டு கிலோ எடுத்து வந்துட்டாங்க.
சரி சாமி.
நான் வந்து கொஞ்சோண்டு வெங்காயம் தக்காளி வணக்கி அரைச்சி வச்சுட்டேன். கொஞ்சோண்டு வதக்குறதுக்கும் வச்சுருக்கேன். ஒரு சட்டியை நல்லா காய வச்சு அதில் கடுகு வெந்தயம் தான் போட்டு தாளிக்கணும். மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் புளி குழம்பு மாதிரியே தான் செய்யணும். கொஞ்சோண்டு அந்த வாசனைக்காக வெங்காயம் தக்காளி ஒரு பத்து பல் பூண்டு போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை வந்து நல்லா கரைச்சி ஒரு பாத்திரத்தில் வடிச்சுக்கோங்க. மண் ஓடு இதெல்லாம் இல்லாமல் நம்ம வணக்குனதை வந்து அடி பிடிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சோண்டு ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா வடிகட்டி திரும்பவும் வந்து நம்ம குழம்பு கூட்டி வச்சிடலாம். அடுப்பில் வந்து குழம்பு வச்சா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் மழை காலத்துலலாம் வந்து ஊதி ஊதி வைக்கிறதுக்குள்ளே ஒரு மாதிரி ஆயிரும். இருந்தாலும் அடுப்பில் சமைக்கிறதே ஒரு தனி ஃபீல் தான். நான் வந்து புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சிட்டேன். ஒரு மூணு ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லி, அதுக்கப்புறம் ஒரு வந்து அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து அதுக்கப்புறம் குழம்பு கூட்டி வச்சிடலாம். நம்ம வெங்காயம் தக்காளி வந்து சின்ன வெங்காயமும் தக்காளியும் வணக்கி சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்ல, அதையும் வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஆனால் ரெண்டு கிலோ மீனுங்கிறனால குழம்பு கொஞ்சம் கன்சிஸ்டன்சி திக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து எல்லாத்தையும் அரைச்சி ஒன்றா கலந்து அதுக்கப்புறம் நம்ம ஊற்றிருக்கோம்ல புளி தண்ணி, அதோடய குழம்பு கூட்டி வச்சிடலாம். மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டு, பெரிய வெங்காயம் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை வந்து நீங்கள் வச்சு சமைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் இருக்கிறதெல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி ஊற்றி அதுக்கப்புறம் கூட்டி வைக்கிறதுக்குள்ளே ஒரு மாதிரி ஆகிடுச்சு. நானே செல் எடுத்துகிட்டு வீடியோ எடுக்கிறனால நல்லா ஒரு சில இதெல்லாம் சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியல, கோச்சிக்காதீங்க. ஒரு வழியாக எல்லாத்தையும் வந்து நம்ம கரைச்சி ஊற்றி கையிலையே நல்லா கிண்டி விட்டோம்னா அந்த மிளகாத்தூள்லாம் உருண்டை உருண்டையாக இல்லாமல் நல்லா கரைஞ்சிரும். தேங்காய் வந்து குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். என்னடா தட்டில் ஊற்றி வைக்கிறான்னு பார்க்காதீங்க, அதுக்கு வந்து கிண்ணம் இல்லை, தனியாக காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பிளேட்டில் நான் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு வழியாக எல்லாத்தையும் கழுவி நம்ம குழம்பு கூட்டி வச்சு நல்லா கொதிக்கட்டும். மீனை பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் சுண்டினதுக்கப்புறம் தான் குழம்பு வந்து குழம்புல வந்து மீனை போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப தண்ணியாக போட்டுட்டோம்னா குழம்பு வந்து ரொம்ப சுண்டு சுண்ட விட்டோம் அப்படின்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும். அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் சுண்டி கொல கொலன்னு வந்ததுக்கப்புறம் மீனை போட்டோம்னா மீன்லேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும். எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம கூட்டி வச்சுருக்கோம்ல அந்த குழம்புல ஊற்றிடலாம். அடிமட்டையாக வச்சதுனால வந்து அடுப்பு சரியாக எரியலை. கொஞ்சம் பாலை பண்ணாடை சோத்து மாதிரி இதெல்லாம் வச்சு ஊதி ஊதி ஒரு வழியாக எப்படியோ குழம்பு கொதிக்க வச்சிட்டேன்னு பாருங்களேன். இப்போ வேணுங்க தக்கன தேங்காய் வந்து நான் முதல் பால் இரண்டாம் பால்லாம் கிடையாது, அப்படியே டேரெக்டாக எடுத்து வச்சிட்டேன். நாலு மாங்காய் பீஸ் மட்டும் வெட்டி போட்டேன். மாங்காய் போட்டோம் அப்படின்னா அந்த மாங்காயோட ஸ்மெல்லும் மீனோட ஸ்மெல்லும் செம்மையாக இருக்கும். மீன் குழம்பே சாப்பிடாதவங்க கூட மாங்காய் போட்டோம்னா மீன் குழம்பு சாப்பிடுவாங்க, செம்மையாக இருக்கும். தேங்காயும் அரைச்சி ஊற்றியாச்சு. நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் சுண்டினதுக்கப்புறம் நம்ம வந்து மீனை போட்டுக்கலாம். தட்டு போட்டு மூடி நல்லா கிண்டி விட்டு உப்பு எல்லா டேஸ்ட்டையும் இப்போயே பார்த்துக்கணும். ஏன்னா புளி போட்டிருக்கோம், நம்ம மாங்காய் போட்டிருக்கோம். அதனால் காரம் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பத்தலை அப்படின்னா இன்னும் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் கூட குறைய போட்டுக்கலாம். கரெக்டாக இருந்தது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் புளி வந்து கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும். கொஞ்சம் லைட்டு புளிப்பாகவும் இருக்கணும், அதே சமயம் கொஞ்சம் லைட்டு காரமாகவும் இருக்கும். இதை வந்து ஆற்றுலையே பிடிச்ச ஃப்ரெஷ்ஷான மீன் செதில்லாம் உலசிட்டு கட் பண்ணி வச்சுட்டு நீட்டாக கழுவி வச்சிட்டேன். குழம்பு வந்து நல்லாவே கொதிச்சிருச்சு. நான் வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக போட்டுட்டேன், உப்பு காரம் எல்லாமே. அதனால் அப்படியே மீனை போட்டுட்டு நம்ம ஒரே ஒரு கொதி, அதாவது ரொம்ப இவ்வளோ எரிச்சோம்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு கொதி கொதிக்கிற அளவுக்கு வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு ஒரு மீனாக இறக்குங்க நல்லா பாத்திரத்துக்குள்ளே. இந்த மீனை வந்து பாத்திரத்தில் போடுறதுக்கு முன்னாடி நான் வந்து வெறும் உப்பு மிளகாத்தூள் போட்டு ஒரு மீனை வந்து நல்லா தடவி வச்சிட்டேன். தயிர்லாம் ஊற்றாமல் வெறும் உப்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டு பெரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டேன். அது வந்து தோசைக்கல்லில் போட்டு கொடுக்கலாம் பிள்ளைங்க பிள்ளைங்களுக்கு. அது வந்து என்ன சொல்கிறது, முள்ளே இல்லாத விலாங்கு மீன் சொல்லுவாங்கள்ல, அந்த மீன் நல்லா சோறு மாதிரி, அதாவது கிழங்கு மாதிரி இருக்கும். முள் அதிகமாக இருக்காது, குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் மண் சட்டியில் வச்சா நல்லாயிருக்கும். அதை விட காலையில் வச்சுட்டு மதியமோ இல்லை நைட்டோ இல்லை விடிஞ்சு அடுத்த நாள் சாப்பிடும்போது நல்லா ஊறி கீறி சூப்பராக இருக்கும். மீனில் வந்து உங்களுக்கு குழம்பு உப்பு புளி காரம்லாம் சாரணும் அப்படின்னா நீங்கள் வந்து மீனுக்கு நடுவில் ஒரு ஒரு கோடு போட்டுடலாம். நாங்கள் வந்து கடல் மீன்லாம் அதிகமாக லைக் பண்ண மாட்டோம். ஆற்று மீனோட டேஸ்ட்டு தான் செம்மையாக இருக்கும். அதுலேயும் ஆற்றுல பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக உலசி குழம்பு வைக்கிறப்ப அப்பா ஒரு குண்டா சோறு கூட திங்கலாம். எல்லா மீனையும் போட்டதுக்கப்புறம் பாருங்கள் கொஞ்சம் குழம்பு பத்தாத மாதிரி இருக்குது. ஆனால் மூடி வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் குழம்பு வந்துடும். ஃபைனலி எண்ணெய் தெளிஞ்சதுக்கப்புறம் நம்ம குழம்பு இறக்கிடலாம். இறக்கிட்டு பார்த்தோம்னா செம்மையாக ஒரே வாசம் சூப்பராக இருந்துச்சு. உடனே சோத்தை வடித்து அதில் குழம்ப ஊற்றி நல்லா அந்த மீன் நாலஞ்சு துண்டு மீனை போட்டு அந்த பொரிச்ச மீனை வச்சு சாப்பிட்டோம்னா சும்மா அம்மா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
பார்க்கவே பிரமாதமா இருக்கா?
அதுவும் ஒரு இலை, பெரிய இலையில போட்டு சோறு போட்டு குழம்பு ஊற்றி பொரிச்ச மீன் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்.
வாசனை தூக்குதா?
எங்கள் பாப்பாவுக்காக பொரிச்ச மீன் ரசம் ஊற்றி வச்சிட்டோம்னா பிள்ளைங்க சாப்பிட்ருவாங்க. அந்த மீனில் வந்து முள்ளே இருக்காது. தோலை மட்டும் உரிச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும்.
ஓ.
பாப்பாவுக்கு பாருங்கள் சாப்பாடு போட்டு ரசம் ஊற்றி மீன் வச்சுட்டேன், அந்த பிள்ளை சாப்பிடுவாங்க. நாங்கள் இப்படி தான் மீன் குழம்பு வைப்போம். நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு சொல்லுங்கள்.